சுகப்பிரசவம் மூலம் குழந்தை பெற்றெடுப்பது தாய் சேய் இருவருக்கும் பாதுகாப்பானது என்பதுதான் காலம் காலமாக நாம் கேட்டு வளர்ந்த ஒரு விஷயம். ஆனால் அறிவியல் வளர்ச்சி அடைய அடைய சுகப்பிரசவத்தின் போது காப்பாற்ற முடியாமல் போகும் உயிர்களை கூட சிசேரியன் மூலம் காப்பாற்றும் சூழல் உருவானது. சிசேரியன் குறித்த விழிப்புணர்வு ஏற்பட தொடங்கிய போது சுகப்பிரசவம் தான் சிறந்தது என்றும் சிசேரியன் ஆபத்தானது என்றும் மக்கள் மத்தியில் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு ஆழமாக பதிய வைக்கப்பட்டு வந்தன. இது பிற்போக்குத்தனமான கருத்து என்றும் சிசேரியனால் தாய் சேய் இருவரையும் காப்பாற்ற முடியும் என்றும் அறிவியல் ஆய்வாளர்கள், மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இப்படியான ஒரு சூழலில் சிசேரியன் குறித்த பிற்போக்குத்தனமான கருத்தை முற்போக்கு பேசும் திமுகவை சேர்ந்தவரும் தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான மா சுப்பிரமணியன் முன்வைத்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சுகப்பிரசவத்தை உயர்த்தியும் சிசேரியன் ஆபத்தானது என்ற வகையிலும் அவர் கூறிய அந்த கருத்தில், இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் அதிகளவில் வேலைகளை செய்ததால் அதிகளவில் சுகப்பிரசவம் நிகழ்ந்தது. ஆனால் கால மாற்றத்தால் தற்போது உள்ள பெண்களுக்கு பணிச்சுமை பெருமளவில் குறைந்து உள்ளதால் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெறுவது அதிகரித்து உள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார்.
இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் மகப்பேறு என்றால் தாய்மார்கள் வீடுகளில் ஓடியாடி வேலை செய்வார்கள். பிரசவத்திற்கு முந்தைய நாள் கூட கடுமையான உடற்பயிற்சி, அந்த வீட்டில் இருக்கிற பணிகளை செய்வார்கள். குடத்தில் தண்ணி தூக்கி கொண்டு போவது, இப்படி பல்வேறு பணிகளை செய்வார்கள். இப்பொழுது அந்த பணிச்சுமைகள் குறைந்திருக்கிற காரணத்தினால் அந்த சுகப்பிரசவம் என்பது பெரிய அளவில் இல்லாமல் போய் பெரும்பகுதியான பிரசவங்கள் இந்த சிசேரியன் என்கின்ற வகையில் ஒரு அறுவை சிகிச்சைகளின் மூலமே குழந்தைகளை பெற்றெடுக்கிற அந்த நிலையெல்லாம் ஏற்படுகிறது.
தொடர்ந்து பேசிய அவர், சுகப்பிரசவங்கள் மாநிலம் முழுவதும் அதிகரிக்க வேண்டும் எனவும், இந்தியாவில் சிறந்த மகப்பேறு மருத்துவர்கள் தமிழ்நாட்டில்தான் இருக்கிறார்கள். எனவே மருத்துவர்கள் சமூக வலைதளங்கள் வழியே அரசு மருத்துவமனை சேவைகளை பிரபலப்படுத்த வேண்டும் என்றும், சமூக வலைதளங்களை மக்கள் அதிக அளவில் பயன்படுத்துவதால் அதன் மூலம் அரசு மருத்துவ சேவைகளை விளம்பரப்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
இந்திய அளவில் ஒரு லட்சம் தாய்மார்களுக்கு எழுபது மரணங்கள் என்ற சர்வதேச இலக்கை இந்தியா எட்டி இருக்கிறது என்றாலும் அந்த இலக்குக்கு கீழே நம்முடைய தமிழ்நாடு என்பது இப்பொழுது அது நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக குறைந்திருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. என்றாலும் இது பெரிய அளவில் நாம் நிம்மதி பெருமூச்சு விடுகிற மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் சீமாங் கட்டிடங்கள் இன்றைக்கு வானளாவ உயர்ந்து இருக்கிறது. அந்த சீமாங் கட்டிடத்தின் உள்ளே போய் பார்த்தால் இந்த தாய்மார்களுக்கான அந்த பிரசவ அறைகளாக இருந்தாலும் சரி, பிரசவத்திற்கு பிந்தைய அறைகளாக இருந்தாலும் சரி, அந்த கண்காணிப்பு அறைகளாக இருந்தாலும் சரி, எடை குறைந்த குழந்தைகளை கண்காணிப்பதற்காக இருக்கிற அந்த அந்த வசதி கொண்ட அந்த அறைகளையும் பார்க்கிற போது உண்மையிலேயே தனியார் மருத்துவமனைகளில் கூட இது போன்ற வசதி இல்லை என்கின்ற நிலையில் இன்றைக்கு நம்முடைய அரசு மருத்துவமனைகளில் இருக்கிற சீமான் கட்டிடங்களில் மிகப்பெரிய அளவில் அந்த கட்டமைப்பு என்பது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சென்டர்ல இருந்து ஒவ்வொருத்தரும் இது மாதிரி எடுத்து வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்து சோசியல் மீடியா சோசியல் மீடியால பரவ விடலாம். இது எதுக்குன்னா நம்ம மருத்துவமனையை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக இல்லை. இந்த அரசு மருத்துவ சேவையை பொதுமக்கள் சாதாரணமா வந்து நூறு சதவீதம் பயன்படுத்திக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும். ஏன்னா இப்போ சோசியல் மீடியா ஒரு பெரிய பவர்ஃபுல் மீடியாவா இருக்கிறதால நீங்களுமே இப்போ வந்திருக்கிறதெல்லாம் அதிகாரிகளா வந்திருக்கிறதெல்லாம் டிடி ஜேடி அந்த தீன்லாம் வந்திருக்கிறதால நீங்க இதை வந்து இந்த மாதிரி நீங்களுமே பண்ணலாம். இது பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ அவங்க அந்த எழும்பூர் மருத்துவமனையின் மருத்துவருக்கு தெரியாது, அவங்களாவே இது பேசியிருக்காங்கன்னாங்க. தெரிஞ்சே பேச வச்சே கூட பண்ணலாம். நீங்க செஞ்ச சேவையை அவங்க வெளியில சொல்ல வச்சு வச்சோம்னா நமக்கு வந்து இந்த அரசாங்க மருத்துவ சேவையை பயன்படுத்தி கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காகத்தான்.
பெண் விடுதலை, பெண்களுக்கு சம உரிமை, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் குறித்து பேசும் சமூக நீதி இயக்கம் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளும் திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெண்களுக்கு பணிச்சுமை குறைந்து உள்ளதால் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெறுவது அதிகரித்து உள்ளது என்று கூறியுள்ளது விமர்சனத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் பெண்கள் அடுப்பங்கரையில் சமைத்துக் கொண்டும் இல்லத்தரசு என்று ஒரு பதவி கொடுத்து வீட்டு வேலைகளை இலவசமாக செய்யும் பணிப்பெண்களாகவும் அடிமைகளாகவும் நடத்தப்பட்டனர். ஆனால் இன்றோ ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதித்துக் கொண்டிருக்கின்றனர். சொல்லப்போனால் முன்பை விட பெண்கள் தற்போது வீடு மற்றும் அலுவலக பணிகள் இரண்டையும் சேர்த்து பார்த்துக் கொள்கின்றனர். ஆண்களை விட இன்றும் பெண்களுக்கு பணிச்சுமை என்பது அதிகரித்து உள்ளதே தவிர குறைந்த பாடில்லை. ஆனால் பெண்களுக்கு பணிசுமை குறைந்து உள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளது மிகவும் பிற்போக்குத்தனமான கருத்து என்றும் மீண்டும் பெண்கள் அடுப்பங்கரையிலேயே முடங்கி கிடக்க வேண்டும் என்று விரும்புவதுதான் திராவிட மாடலா என்றும் பெண்ணியவாதிகள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். அதோடு மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கும் ஒரு நபர் எப்படி சிசேரியன் குறித்து தவறான கருத்துக்களை கூற முடிகிறது? சிசேரியன் குறித்து மட்டுமா அவர் கூறியுள்ளார்? மருந்தில்லா மருத்துவம், இயற்கை மருத்துவம் போன்று அறிவியலுக்கு தொடர்பில்லாத கருத்துக்களையும் கூறி மக்களிடம் பிரச்சாரங்கள் செய்து வருவதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். அமைச்சரின் இந்த கருத்து கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருவதால் இதுகுறித்து விளக்கம் அளிப்பாரா அமைச்சர் என்ற எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது.